புதன்கிழமை அன்று மறந்தும் செய்யக்கூடாத 5 விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே புதன்கிழமை அப்படின்னாலே விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுவோம். பெருமாளையும் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் எதுனா அது புதன்கிழமை அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமைகளையும் வழிபாடு பண்ணுவோம். புதன்கிழமை அன்று பச்சை நிற ஆடைகளை அணிவது ரொம்ப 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 நல்லது. இது நம்முடைய முன்னேற்றத்திற்கு வழி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் புதியதாக புத்தகம் வாங்க போகிறீங்க, இல்லைன்னா தானம் பண்ண போகிறீங்கன்னா புதன்கிழமை அன்று செய்யுங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு புதன் பகவானின் ஆசீர்வாதம் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள், ஆபரணங்கள், பித்தளை பொருட்கள் இதெல்லாம் வாங்குவதற்கும் உகந்த நாள் எதுனா அது புதன்கிழமை தாங்க. முக்கிய முடிவுகள் ஏதாவது எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா புதன்கிழமையில் எடுங்க. காரிய தடைகள் எதுவுமே இருக்காது. தவிர்க்க வேண்டிய முக்கியமான 5 விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். முதலாவதாக, புதன்கிழமையன்று கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ கூடாது. இந்த நாளில் பண பரிவர்த்தனை தொடர்பான எந்த ஒரு வேலைகளையும் நீங்கள் வச்சுக்காதீங்க. அப்படி செய்தீங்கன்னா அதுவும் தாமதமாகும். கடுமையான சொற்கள் நீங்கள் பேசக்கூடாது, யாரையும் திட்டக்கூடாது. இதனால் விநாயக பெருமானுடைய கோபத்திற்கு ஆளாகலாம். மற்றவர்களை பற்றி புறம் பேசுதல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. பழைய பித்தளை பொருட்களை கொடுத்துட்டு புதிய பொருட்களை மாற்றாதீங்க. புதியதாக வேணால் வாங்கிட்டு வரலாம், ஆனால் பழைய பொருட்களை, முக்கியமாக பித்தளை பொருட்களை, வெள்ளி பொருட்களை புதன்கிழமை அன்று வீட்டிலிருந்து எடுத்துகிட்டு போயிட்டு மாற்றக்கூடாது. புதன்கிழமையில் மறந்தும் கூட தவறுதலாக நகையை அடகு வைக்காதீங்க.